வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை என் தாரகையே பாகம் 10, ஆடியோ நாவல் குடும்ப கதை. சரண் தன்னோட தங்க கீர்த்திக்கான வருங்கால மாப்பிள்ளையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈரோடு போனாரு. திரும்பி கோயம்புத்தூரும் வந்துட்டாரு. வந்துட்டு தன்னோட வீட்டில் விஸ்வாவை பத்தி என்ன சொன்னாரு, விஸ்வா வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி அவங்க சம்மதம் கேட்கும்போது அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறதாங்க இன்னைக்கோட கதையில பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். சரண் சில மணி நேர பயணத்திற்கு பிறகு கோயம்புத்தூரை வந்தடைந்தான். நேராக ஸ்டேஷனுக்கு சென்று சில வேலைகளை முடித்துவிட்டு மாலை 6 மணிக்கு தன் வீட்டை அடைந்தான். சரண் காரை நிறுத்திவிட்டு உள்ளே செல்ல சோஃபாவில் மங்கையும் பிருந்தாவும் அமர்ந்து காஃபியை குடித்துக் கொண்டிருந்தனர். என்னம்மா வீடே அமைதியா இருக்கு, நம்ம வீடு இப்படி இருக்காதே என்று சொல்லிக்கொண்டே சோஃபாவில் அமர்ந்தான். 2 குழந்தைகளையும் கூட்டிட்டு உங்க அப்பா பார்க்குக்கு போயிருக்காரு என்று சொல்லிக் கொண்டிருக்க பிருந்தா அவனுக்கு காஃபியை கொண்டு வந்து தந்தாள். எப்ப போனாங்க? 4 மணிக்கு தான் போனாங்க. சரி அவங்கள விடு, விஸ்வாவை பாத்தியா, உனக்கு ஓகேவா என்று பிருந்தா கேட்க மங்கையும் இவன் என்ன சொல்ல போகிறான் என்று அவனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். என்ன சரண் சொல்லு, மாப்பிள்ள ஓகேவா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. போட்டோல விட நேர்ல ஹேண்ட்ஸமா இருக்காரு. அவரோட கேரக்டர் எல்லாமே ஓகே தான். ஆனா என்னடா அது வந்து அவங்க நான் நினைச்சதை விட ரொம்ப ஹைஃபையா இருக்காங்கம்மா. அதுதான் எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு. என்ன சரண் நீங்க, அவங்க தான் கீர்த்தி தான் வேணும்னு நம்மளை தேடி வந்தாங்க, நாம ஒன்றும் அவங்கள தேடி போகலையே. பிருந்தா சொல்றது சரிதான் சரண், அவங்க தான் நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப அவங்க அதையெல்லாம் யோசிக்காமையா இருப்பாங்க? சரிம்மா, எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண முடியாதுல்ல, அப்பா வரட்டும், அவர்கிட்ட கலந்து பேசிட்டு ஒரு முடிவெடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு நியூஸ் பார்க்க ஆரம்பித்தான். 7 மணிக்கு துரைசாமி கீர்த்தி மற்றும் கயலுடன் உள்ளே வந்தார். டேய் என்ன நைட் ஆகுன்னு சொன்ன, ஆனா இப்பவே வந்துட்ட? ஒர்க் முடிஞ்சதுடி, அதான் சீக்கிரம் வந்துட்டேன். ஓகே ஓகே, சரி எங்க 2 பேருக்கும் என்ன வாங்கிட்டு வந்த, சீக்கிரம் வெளியிடு, எங்களுக்கு டைம் ஆச்சு என்று சொல்ல அவளைப் போலவே கயலும் ஆமன் ரெடி, டைம் ஆச்சு என்றாள். கீர்த்தி இவ ஒன்று ஒன்றும் உன்ன மாதிரியே பண்றாடி, உன்னையே என்னால் சமாளிக்க முடியல, ஃப்யூச்சரில் இவளும் உன்ன மாதிரியே இருந்தா என்னோட நிலைமை அதோ கதிதான் பிரதர். ஃப்யூச்சர் பற்றி யோசிச்சது போதும், சீக்கிரம் தந்தா நாங்கள் போய் படிப்போம் என்று கயலை தூக்கி வைத்துக்கொண்டு கையை நீட்ட சரண் தன் பாக்கெட்டில் இருந்த சாக்லேட்டை அவளிடம் தந்தான். சாக்லேட்டை பார்த்த கயல், ஐ அத்தை சாக்கி, ஆமாட்டா செல்லம், எல்லாம் நம்ம 2 பேருக்கும் தான். அத்தை படிச்சுட்டே சாப்பிடுவேனா, நீ 1 2 3 எழுதிட்டே சாப்பிடுவியா, ஓகேவா என்று கேட்க கயலும் ஓகே என்று கூற இருவரும் சாக்லேட்டை சாப்பிட்டு அப்புறம் வரோம் என்று கூறி கயலை தன் அறைக்கு தூக்கி சென்றாள். துரைசாமி கீர்த்தி உள்ளே சென்ற பிறகு, என்னடா ஆச்சு போன விஷயம்? எல்லாம் ஓகே தான்ப்பா, விஸ்வாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அவங்க இருக்க வசதிக்கும் நம்ம வசதிக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதுப்பா.
பொண்ணை கொடுத்துட்டு அவங்க கிட்ட கை கட்டி நிற்கிற மாதிரி வந்துருமோன்னு தோணுது. அதே சமயம் அவங்க வீட்டு ஆளுகளை பார்க்கும்போதும் அந்த மாதிரி எதுவும் நடக்காதுன்னு தோணுது. சரண், நாம் எந்த விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடியும் எவ்வளவு தடவை வேணும்னாலும் யோசிக்கலாம். ஆனால் காரியத்தில் இறங்கினதுக்கு அப்புறம் யோசிச்சு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைப்பா. நீ நேத்து விஸ்வாவோட அப்பா கார்டு தந்தார்ல, அதில் இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி வேண்டான்னு ஒத்து வராதுன்னு சொல்லிரு. பிருந்தா, நீ போய் அந்த விசிட்டிங் கார்டை எடுத்துட்டு வா என்று கூற அவளும் மனம் இல்லாமல் அதை எடுத்து வந்து சரணிடம் தந்தாள். சரண் அதில் இருக்கும் நம்பருக்கு ஃபோன் செய்ய ராஜசேகர் ஃபோனை எடுத்து, ஹலோ, யார் என்றார். சார், நான் கோயம்புத்தூர்லேருந்து சரண் பேசுகிறேன் என்று சொல்ல, சரண் சொல்லுப்பா, உன்னோட ஃபோனுக்கு வேண்டிதான் நாங்கள் காத்துட்டு இருந்தோம் என்று சொல்ல, சரண் என்றதும் சமையலறையில் இருந்த ராஜியும் வாணியும் ஹாலுக்கு ஓடி வந்தன. தம்பி, யாரு ஃபோன்ல? சரண் தான் நீ ஃபோன் பண்ணியிருக்கான். அண்ணா, நீங்க ஸ்பீக்கர்ல போடுங்க என்று கூற ராஜசேகர் ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு, சொல்லுப்பா, என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு சம்மதம் தானே என்று கேட்க வாணியின் இதயமும் ராஜியின் இதயமும் தாறுமாறாக துடிக்க ஆரம்பித்தது. ஹலோ சரண், லைன்ல இருக்கியா? ஆ, இருக்கேன் சார். அப்ப சொல்லுப்பா, சம்மதம் தானே? இல்லை சார், இது செட் ஆகாது அங்கு என்றதும் அனைவரின் முகமும் மாறியது. ஏன் சரண், என்ன ஆச்சு? விஸ்வாவை பத்தி விசாரிச்சதில் உனக்கு அவன் கீர்த்திக்கு பொருத்தமா இருப்பான்னு தோணலையா? விஸ்வா உனக்கு பிடிக்கலையா? ஐயோ சார், அப்படியெல்லாம் இல்லை. அப்புறம் என்ன பிரச்சனை? சார், உங்க ஸ்டேட்டஸ்க்கும் எங்க ஸ்டேட்டஸ்க்கும் என்று கூறி முடிப்பதற்குள் ராஜசேகர் சிரிக்க ஆரம்பித்தார். சரண், ஒரு நிமிஷம், எங்களை எல்லாம் பயப்பட வச்சுட்ட. ஸ்டேட்டஸ் என்ன பெரிய ஸ்டேட்டஸ்? 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு மளிகை கடை மட்டும்தான் வச்சுருந்தோம். 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். இப்படி படிப்படியாக வந்தது தான் சரண் எல்லாமே. இருந்தாலும் சரண், இங்கே பாரு, நாங்கள் வசதியை பார்க்கல, எங்களுக்கு கீர்த்தியை பிடிச்சிருந்துச்சு, அதான் நாங்கள் நேராக வீட்டுக்கே வந்தோம். சொல்லப்போனால் நாங்கள் தான் உங்கள் வீட்டை தேடி வந்திருக்கோம். கண்டதையும் போட்டு யோசிக்காம சம்மதம்னு சொல்லுப்பா என்று கூற அப்போது துரைசாமியும் சம்மதம் என்பது போல தலையாட்ட, சரிங்க சார், எங்களுக்கு சம்மதம் என்றான். ரொம்ப சந்தோஷம்பா என்று சொல்ல சரண் சம்மதம் என்று கூறியதும் ராஜியும் வாணியும் முகம் முழுக்க சந்தோஷத்துடன் கடவுளுக்கு நன்றி சொல்ல பூஜை அறைக்கு சென்றனர். ஆனா சார். என்ன சரண் சொல்லு, எதுக்கு தயங்குற? சார், கீர்த்தியும் விஸ்வாவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பேசி அவங்களுக்கு சம்மதம்னா நம்ம மற்ற வேலைகளை ஆரம்பிக்கலாம். ஏன்னா வாழ போறது அவங்க தானே என்று சரண் சொல்ல ராஜசேகர் தன் மனதில் அவன் பேசினா கல்யாணமே நடக்காதே என்று நினைத்து கொண்டு, கண்டிப்பா சரண் மீட் பண்ண வைக்கலாம், நீ கீர்த்தியோட போட்டோவையும் ஜாதகத்தையும் அனுப்பி வை என்றார். ஓகே சார், நான் ஃபோனை கட் பண்றேன் என்று கூறி ஃபோனை கட் செய்ய அதற்குள் பிருந்தா இருவருக்கும் ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கும் என்று மனதில் இருவரும் ஒன்றாக இருப்பது போல கற்பனை செய்ய ஆரம்பித்தாள். வாணியும் ராஜியும் சந்தோஷமாக பூஜை அறையில் இருந்து வெளியே வர ராஜசேகரும் முத்துக்குமாரும் முகத்தை தொங்க போட்டபடி அமர்ந்திருந்தனர். ஏங்க என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி அண்ணனும் தம்பியும் முகத்தை இப்படி வச்சிட்டு இருக்கீங்க?
அதான் சரண் ஓகே சொல்லிட்டான்ல என்று ராஜி கேட்க, அடியே இதுக்கு மேலதான் நமக்கு வேலையே இருக்கு. என்னங்க சொல்றீங்க? சரண் இருக்கான்ல, அவன் கீர்த்தியையும் விஸ்வாவையும் பேச வைக்கணும், அவங்களுக்கு சம்மதனா தான் இந்த கல்யாணம்னு சொல்லிட்டான் என்று கூற ராஜி பொத்தென்று அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து, இது என்னங்க வம்பா போச்சு, என்ன நீ இப்படி சொல்றீங்க? சரண் சொல்றது சரிதானே, வாழ போறவங்க அவங்க, அப்போ ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும்ல. தம்பி உங்களுக்கு என்ன மறந்து போயிருச்சா? இதுக்கு முன்னாடி நாம பார்த்த பொண்ணுகிட்ட எல்லாம் இவன் தனியா பேசுன்னு கூட்டிட்டு போய் இவன் என்ன பேசுவான்னு தெரியாது, ஆனா வெளியே வந்து இந்த மாப்பிள்ளையை பிடிக்கலின்னு அதோட நின்று போனதெல்லாம். ஆமா அண்ணி, நீங்க சொல்றதும் சரிதான் என்று சொல்லி கொண்டு இருக்கும் போது வாணி, இப்ப எதுக்கு எல்லோரும் டென்ஷன் ஆகுறீங்க? இருக்கவே இருக்கான் நம்ம சந்துரு, அவனை வச்சு விஸ்வாவை டீல் பண்ணலாம். அக்கா இன்னைக்கு காலையில நான் சாப்பிடலன்னு சொன்னதும் விஸ்வா கவலைப்பட்டான்ல. ஆமா வாணி, அப்ப அதுதான் நம்ம ஆயுதம். எங்களுக்கு புரியல, தெளிவா சொல்லுடி என்றான் முத்துக்குமார். இருங்க சொல்றேன், நாம இது வரைக்கும் அவங்ககிட்ட சண்டை தானே போட்டிருக்கோம் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி. ஆமா, இப்ப நாம என்ன செய்ய போறோம்னா சென்டிமெண்டா அட்டாக் பண்ண போறோம். அது எப்படி வாணி? மாமா, இப்ப நம்ம 4 பேர்ல யாராச்சும் ஒருத்தர் நெஞ்சு வலின்னு படுத்துட்டோம்னா அப்ப அவன் நம்மளுக்கு ஏதாச்சும் ஆகுருமோன்னு பயப்படுவான். அப்ப அவனோட பயத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்தி காரியத்தை சாதிச்சுக்கணும். எப்படி என்னோட ஐடியா? சூப்பர் வாணி, நாம நீ சொன்ன மாதிரியே பண்ணலாம். ஓகே, அப்ப நாளைக்கு சண்டே, விஸ்வா வீட்டில் தான் இருப்பான், சந்துருவை வர சொல்லுவோம். பிளான் போட்ட மாதிரி அவன் கல்யாணத்துக்கு முடியாதுன்னு சொன்னா மயங்கி கீழே விழுந்துடணும். அப்புறம் நாம எப்பவும் போற ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் நமக்கு தெரிஞ்சவர் தானே, அதனால நம்ம பிளான் சக்சஸ் ஆயிரும், நம்ம வீட்டுக்கு மருமக வந்துருவா. நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா யாரு நெஞ்சு வலின்னு மயங்கி விழுகிறது என்று முத்துக்குமார் கேட்க, அதற்கு ராஜி, அதை நான் பண்றேன், நானே மயக்கம் போட்ட மாதிரி விழுகிறேன், ஆனா பார்த்து நாம எப்போதும் போற ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும், இல்லைன்னா நாம மாட்டிக்குவோம். அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ ஒழுங்கா மயக்கம் போடுற மாதிரி நடி, அது போதும் என்றார் ராஜசேகர். இவர்கள் விஸ்வாவை கல்யாணத்திற்கு சம்மதம் சொல்ல வைக்க இப்படி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்க, அங்கு சரண் பிருந்தாவிடம், நாம நாளைக்கு கீர்த்தியை கூட்டிட்டு ரோஷான் மாலுக்கு போலாம், அங்க போய் அவங்ககிட்ட கல்யாணத்தை பத்தி பேசலாம், ஓகேவா? சரிங்க. அப்ப அத்தை மாமா எல்லாம் முதல்ல நாம அவங்ககிட்ட பேசுவோம், அதுக்கப்புறம் அம்மா அப்பா பேசட்டும், நாம பேசி அவங்களுக்கு புரிய வைக்கலாம். நீங்க சொல்றதும் சரிதான், ஆனா கையில என்ன செய்ய, அவளை அம்மா கிட்ட விட்டுட்டு போயிடலாம், இல்லைன்னா அங்க அவளை பார்க்கவே சரியா இருக்கும். ஓகே சரண், அப்ப காலையில 10 மணிக்கு போலாமா? போலாம், நான் காலையில ஸ்டேஷனுக்கு போயிடுறேன், நீங்க வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கோங்க என்று கூற பிருந்தாவும் அதற்கு சம்மதித்தாள்.
அடுத்த நாள் காலையில் விஸ்வா ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மணி 9 ஆகியும் எழுந்தரிக்காமல் தூங்கிக் கொண்டே இருக்க, அப்போது அவனின் முகத்தில் திடீரென ஏதோ அழுத்தம் ஏற்பட லேசாக கண்களை திறந்து பார்க்க அவனின் முகத்தின் மேல் தலை வைத்தபடி படுத்துக் கொண்டிருந்தான் சந்திரவின் 4 வயது மகன் துரு. டேய் துரு, நீ எப்படிடா இங்க? எங்க உன்னோட டேடி? அவர் கீழே பாட்டி தாத்தா கூட பேசிட்டு இருக்காரு. மம்மி வரலையா? வந்திருக்காங்க, எல்லோரும் கீழே தான் இருக்காங்க. நான் உங்களை எழுப்ப வந்தேன். ஓ, என்ன எழுப்புற அளவுக்கு வளர்ந்துட்டியா நீ? ஓ எஸ் மாமா, I am strong boy என்று தன் கைகளை மடக்கி காட்ட அதில் விஸ்வா அவனின் குழந்தைத்தனத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். அப்போது துருவை தேடிக்கொண்டு சந்துரு வர விஸ்வாவின் அருகில் துருவின் சிரிப்பு சத்தம் வருவதை கேட்டு உள்ளே சென்றான். அப்போது விஸ்வா அவனிடம் கதைகளை கேட்டபடி படுத்து கொண்டிருக்க துருவும் அவனுக்கு தெரிந்த கதைகளை தப்பு தப்பாக சொல்லிக் கொண்டிருந்தான். டே சந்துரு, ஏன் அங்கே நிக்கிற? வந்து இவங்கிட்ட கதை கேளு, சூப்பரா சொல்றான். ஆமாண்டா, நாங்க இங்க கதை கேட்கறதுக்கு தானே வந்திருக்கோம் பாரு. ஏண்டா எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? பின்ன என்னடா, இவனை காணோன்னு வீடெல்லாம் தேடிட்டு வந்தா இவன் இங்க வந்து உனக்கு கதை சொல்லிட்டு இருக்கான். விஸ்வா சிரித்தபடி, சரி விடு, என்ன விஷயம்டா காலையிலேயே கிளம்பி வந்திருக்க? ஏன் நான் இங்க வரக்கூடாதா? அதுக்கு இல்லடா, இன்னைக்கு சண்டே, அதான் கேட்குறேன். சண்டே அப்ப நீ ஃபுல் பிஸியே. டே என்னோட வாயை கிளறாத, நீ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா, காஃபி குடிச்சிட்டே பேசலாம் என்று கூறி துருவை தூக்கி கொண்டு கீழே செல்ல விஸ்வா தன் மனதில் ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க, சரி பார்ப்போம் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு என்று நினைத்து கொண்டே குளிக்க சென்றான். சரண் துருவை தூக்கி கொண்டு கீழே வர அப்போது சிவன்யா, அம்மா அங்க பாருங்க, சந்துரு துருவை கண்டுபிடிச்சிட்டான் என்று சொல்லி சிரிக்க சந்துரு அவளை முறைத்தபடியே, நேரண்டி எல்லாம் உன்னை தேட வைக்காம நான் போய் தேடினேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று சொல்லி துருவை சிவன்யாவிடம் தந்துவிட்டு சோபாவில் அமர்ந்தான். அப்போது வாணி, விஸ்வா என்னடா பண்றான், எழுந்திரிச்சிட்டானா? இப்பதான் எழுந்து குளிக்க போயிருக்கான், வந்துருவான். ராஜிமா நீங்க ரெடி தானே? நான்லாம் எப்போவும் ரெடிடா. ஓகே, நீங்க இப்ப கொடுக்குற பர்ஃபார்மன்ஸ் பார்த்து விஸ்வா கிட்ட இப்ப தாலியை கொடுத்தா கூட கீர்த்தி கழுத்துல தாலியை கட்டணும், அந்த அளவுக்கு இருக்கணும். என்ன ஓகேவா? சரிடா, இதையவே எத்தனை தடவை சொல்லுவ என்றார் ராஜி. ஓகேம்மா, ஆனா நீங்க இன்னும் கீர்த்தி போட்டோவையே எனக்கு காட்டலையே என்று சந்துரு கேட்க அதற்கு சிவன்யா, இன்னும் நல்லா கத்தி கேளுடா, விஸ்வானாவே கீழே வந்துருவான் என்று கூற சந்துரு கையை எடுத்து தன் வாய்மேல் வைத்துக்கொண்டு அமர அனைவரும் சிரிக்க ஆரம்பித்தனர். விஸ்வா அவர்கள் அனைவரும் சிரித்து கொண்டிருப்பதை பார்த்து, என்ன ஆச்சு, எதுக்கு எல்லோரும் இப்படி சிரிக்கிறீங்க என்று கேட்டுக்கொண்டே கீழே இறங்கி வந்தான்.